Audio Jungle.
Welcome back to Dharsini English. இப்பொழுது நாம் Passive questions பார்ப்போம். Questions நான் ஏற்கனவே படித்த ஒரு வாக்கியத்தை பார்ப்போம். I played cricket in my school. இல்லை யூ போடும், ஐ வேண்டாம், யூ. இதுதான் கொஸ்டின் எனக்கு ஈஸியாக இருக்கும். எஸ்டர்டே போடும். இப்போ இதில் நீங்கள் Active voice தானே இது. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? Did you பிளேன்னு போட்டு what did you play cricket, where did you play in your school, when did you play yesterday. இப்போ இந்த சென்டென்ஸ் வந்து நீங்கள் பேசிவ் பண்ணுங்க. கிரிக்கெட் is was, ஏன்னா பாஸ்ட் டென்ஸ்னா கிரிக்கெட் வாஸ் பிளேட் அப்படிதானே? எது விளையாடினா கிரிக்கெட் விளையாடினா கிரிக்கெட் வந்து ஃபர்ஸ்ட்ல வருது, past tense singular. Cricket was played by you in your school yesterday. இது பேசிவ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை கொஸ்டின் பண்ணணும். அதே ஃபார்முலா தான், பியூர்லி மேத்தமெட்டிக்ஸ். என்ன செய்யணும்? சப்ஜெக்ட் வெர்புக்குள்ள போகணும். வெர்பு ரெண்டா இருக்கு, வெர்பு ரெண்டா இருக்கு. இங்கே ஸ்பிளிட்டிங் எல்லாம் கிடையாது, ஏன்னா எல்லாமே வெர்பு ரெண்டாக தான் இருக்கும், இல்லை அதுக்கு மேலே இருக்கும். கிரிக்கெட் வாஸ் பிளேடுன்னா இங்கே வரணும் சப்ஜெக்ட். அப்போ என்ன வரும்? Was cricket played by you in your school yesterday.
எவ்வளோ பெரிய சென்டென்ஸ் இது! என்னது ஆன்சர் இருக்கு? Was cricket played by you in your school yesterday? நேற்று உன்னால் கிரிக்கெட் உன் பள்ளியில் விளையாடப்பட்டதா? இதுதான். இதுக்கு என்ன ஆன்சர் வரணும்? எஸ் ஆர் நோ, அதுதான் ஆன்சர் வரும். S or no. Any இதுல இருந்து நம்ம பழைய மெத்தட் படி பழைய மெத்தட் படி இப்போ இதை எடுப்போமே, இதை எடுப்போம், இதை வெளியே எடுப்போம். இங்க என்ன வரும்? What was played by you in your school yesterday? சரியா? நேற்று உன்னால் என்ன விளையாடப்பட்டது? இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? கிரிக்கெட். எனி இதில் இதை எடுக்கிறோம், இதை ஒரு சென்டென்ஸாக எடுக்கிறோம். எடுத்தா இதை எடுக்கும்போது எப்படி கொஸ்டின் வரும்? யாரால், by whom was cricket played? இது எடுத்தாச்சு, இது எடுக்கிறோம். In your school yesterday, by whom யாரால், by you. Any இதை வச்சு எடுப்போம். இதை வச்சு எங்க இருந்து தான் ஆரம்பிக்கணும்? இங்க இருந்து தான் ஆரம்பிக்கணும். சரியா? Where was cricket played by you yesterday? Answer என்னது? In your school. இனி என்ன எடுக்கணும்? இது. அப்ப என்ன வரும்? நீங்களே சொல்லுங்க. What, by whom, where, when. When was cricket played by you in your school yesterday?
Yesterday answer. அப்போ எத்தனை ஆன்சர் எடுக்கிறோம்? இப்போ என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக பார்க்கணும். அதாவது இந்த Passive voice அப்படியே கொஸ்டின் பண்ணி, சரி, வேற ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள் பார்ப்போம். என்ன? சரி, இப்போ பாருங்க. Karikalan Karikalan built a dam in Trichy. உண்மைதானே? இப்போ இதை Passive voice பண்ணாங்க. என்னது? A dam was built by Karikalan in Trichy. Passive, passive. இது ஆக்டிவ், இது பேசிவ். இப்போ இதை என்ன செய்யணும்னா டக்குன்னு எஸ்ஆர் நோ கொஸ்டின் கொண்டு வரணும். எப்படி வரும்? வாஸ், இது இங்க வரும். A dam built by Karikalan in Trichy question mark. இதுக்கு ஆன்சர் என்ன? Yes or no? Yes, he built a dam in Trichy. இப்போ எப்படி கேட்கலாம்? What was done by கரிகாலன்னா பில்ட்னு வரும். What was done by Karikalan. அதே மாதிரி இங்க நம்ம என்ன எடுக்கிறோம்னா இது என்ன கெட்டுனாங்க, இதை ஆன்சரா எடுக்கிறீங்க. What was built, இதான ஆன்சர். அப்ப வெளியே வரும் what was built by Karikalan in Trichy.
கரிகாலனால் திருச்சியில் என்ன கட்டப்பட்டது? ஆன்சர் என்ன வரும்? A dam. இப்போ இதை வச்சு எடுக்கலாம். இதை ஆன்சரா வச்சு கொஸ்டின் எடுங்க. எப்படி எடுக்க முடியும்? பை whom was, இங்க தான் எடுக்கணும், இங்க தான் இருந்து வரணும். வாஸ் எஸ், எப்பவுமே எஸ் ஆர் நோ கொஸ்டின்ல இருந்தா கொஸ்டின் எடுக்கணும். By whom was a dam built in Trichy? என்னது இதுக்கு ஆன்சர் என்ன? ஒரு டேம் திருச்சியில் யாரால் கட்டப்பட்டது? பை கரிகாலன். சரி, இனி இங்க என்ன வரணும்? இதை வச்சு ஒரு கொஸ்டின் எடுக்கணும். எப்படி எடுக்கலாம்? ஒரு இடத்தை வச்சு கேள்வி கேட்டா என்ன வரும்? ஒயர். அப்போ where was a dam built by Karikalan? எங்க? இன் திருச்சி. எப்படி கொஸ்டின் வந்து பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் கொஸ்டின் எடுக்கணும். இப்போ நான் சில சின்ன, இப்போ இது கொஞ்சம் பெரிய இதாட்டா கொஸ்டின் எடுத்தேன். இப்போ சில சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்போம். இப்போ for example, the P M, the Prime Minister, laid laid a foundation stone stone in Delhi yesterday.
என்ன வரும்? The Prime Minister laid a foundation stone in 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 Delhi yesterday. இது என்ன? Active voice. Passive voice என்ன வரும்? Passive voice என்னது? எதை எதை நாட்டினார்? A foundation stone. அவங்க என்ன வரும்? A foundation stone was singular, laid simple past தான், by the P M in Delhi yesterday. சரி, இது அப்படியே கொஸ்டின் பண்ணுங்க. கொஸ்டின் பண்ண என்ன வரும்? இது சப்ஜெக்ட், இது வந்து வாஸ் லைடு வந்து வெர்ப். அப்ப இதுக்கு இடையில வரும், அப்படிதானே? அப்ப என்ன வரும்? Was a foundation stone laid by the P M in Delhi yesterday. Was a foundation stone laid by the P M yesterday? Yes. இப்போ முதல்ல இதை எழுதுங்க. என்ன வரும் அப்போ? What was laid by the Prime Minister in Delhi yesterday? அடுத்தது இதை எடுத்தா by whom, இதுல இருந்து தான் எடுக்கணும். By whom was a foundation stone laid by, was a was a foundation stone by the P M னா முதல்ல இதை எடுப்போம். What was laid by the P M in Delhi yesterday? அடுத்தது ஆன்சர் a foundation stone. அடுத்தது இதை வச்சு ஆன்சர் வரும். By whom was a foundation stone laid in New Delhi yesterday? By the Prime Minister. என்ன where was a foundation stone laid by the P M yesterday? In New Delhi. அதே மாதிரி அது when was. அதே மாதிரி ஒரு சின்ன இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். I will buy a car. இதுக்கு என்ன வரும்? A car will be buy bought bought by me A car will be bought by me. சரியா? இப்போ பாருங்க, இதுல இதில் கொஸ்டின் எடுத்தா என்ன வரும்? Will a car be bought by me? இதை கொஸ்டின் எடுத்தா what will be bought by me? What what will be I will buy a car. நான் ஒரு கார் வாங்குவேன். ஒரு கார் என்னால் வாங்கப்படும். ஒரு கார் என்னால் வாங்கப்படுமா? Yes or no? Any என்னது என்னால் வாங்கப்படும்? என்னால் என்ன வாங்கப்படும்? சரியா? யாரால் வாங்கப்படும்? By whom will the car be bought? By me. இப்படிதான் எல்லா இதுவுமே வரும். நம்ம வேணா இன்னொரு ஒரு இது பார்ப்போமா? ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அதாவது கண்டினியூஸ் டென்ஸுக்கு பார்க்கணும். கண்டினியூஸ் டென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்போ இதே மாதிரி நம்ம சிம்பிள் சென்டென்ஸ். இப்போ Rover is finding a place on the moon. அந்த ரோவர் இறங்கும் போது அது தேடிட்டு இருக்கு ஒரு பிளேஸ் கண்டுபிடிக்க. இது என்னது? ஒரு நல்ல சென்டென்ஸ். எங்க வருது? Present continuous. இப்போ இந்த பிளேஸ்ங்கிறது எது? எதை? ஒரு இடத்தை கண்டுபிடிக்குது. அப்போ என்ன வரும் இந்த sentence? A place is being found. அது கொஞ்ச நேரமா தேடிட்டு இருந்தா பை ரோவர். கொஸ்டின் எடுங்க. இது பேசிவ் பண்ணியாச்சு. இதை எப்படி இதுவாகும்? Is a place It's a place being found by rover on the moon.